அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் குருவின் உச்ச பெயர்ச்சி காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் குரு பகவான். மற்ற கிரகங்களை காட்டிலும் தோஷமற்றவராகவும் இயற்கை சுபகிரகம் மட்டுமல்ல முழு சுபகிரகமாகவும் இருப்பவர்தான் குரு பகவான். அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக பொதுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட ஜென்மராசியில் அதிசார பயிற்சியாக அவர் மிக வலுவாக உச்சம் பெறும் தருணம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவற்றை உறுதியாகவே தவிடுபடியாக்குகிறாருங்க. பொதுவாகவே குரு பகவான் ஜென்மத்தை விட்டு விலகும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி என அனைத்தும் குறுக்கு வழியில் இல்லாமல் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சுக்கிரன், ராகு, சனி உள்ளிட்ட பல கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட இந்த தருணத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற பலனும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேர்மையான நியாயமான வளர்ச்சி என்பது உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கிறார். மனித வாழ்க்கையை மிக பெரிய அளவில் வளம் நிறைந்ததாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் வலுவாக குரு பகவானிடம் உண்டு. எனவேதான் குரு பகவானின் சிறு நகர்வு கூட மிகவும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருந்திருக்கிறது. எனவேதான் அவர் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக ஜென்மராசியை விட்டு விலகி உச்சம் பெறும் தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். ராசியின் அதிபதியான புதன் அவரை சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. இருந்தாலும் கூட இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் உங்களுடைய கனவுகள் நினைவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடைதாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் அதிரடியான மாற்றம் உண்டு. பொதுவாகவே குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வருவதை காட்டிலும் இந்த வேளையில் அவர் அங்கு உச்சமும் பெறுகிறார். எனவேதான் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவற்றை உறுதியாக தகர்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமாக தனது பார்வையை மிகவும் வலுவாக ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையை ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. குரு பகவான் யோகஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தை பதிப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதோடு நினைத்த காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. எதை செய்தாலும் உற்சாகத்துடன் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது அடிக்கடி ஏற்பட்டு வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு உற்சாகத்தோடு அனைத்து வகையான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் ஜென்மராசியில் வந்து வலுவாக விலகி உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது நான்கு மாதத்திற்கு பிறகு மீண்டும் ஜென்மராசிக்குள் வந்து அதற்கு பிறகு முறையாக மீண்டும் உச்சம் பெறப்போகிறார். எனவே இனி வரக்கூடிய சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்த்தபடியே கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். பணஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காண்பதோடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்குவதோடு நீங்கள் நினைக்கக்கூடிய பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் முடங்கி கிடந்த தொழிலை மீண்டும் துவங்கக்கூடிய வகையிலும் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமாக இந்த வேளை அமையப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியான வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக மறையும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் வளமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த கலைத்துறை ரீதியான பணிகளை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே குரு பகவான் தனஸ்தானத்தில் நுழைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் வளர்ச்சி பெறுவதோடு தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பம் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உண்டு. இவை அனைத்தையும் காட்டிலும் குரு பகவான் மிக வலுவாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பான சுப நிகழ்வுகள், குடும்ப அமைதி, மங்களகரமான பல காரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் சிறப்பாக செய்வதோடு மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டவட்டமாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்தித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பெண்மணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு குருவின் உச்சம் என்பது மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எந்த விதமான தடையும் இன்றி அற்புதமாக கைகூட போகிறது. தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். எனவே தடையில்லாமல் வளர்ச்சியை பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கும் குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் தவற விட்டுவிட வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.